நாடோடி மன்னன் படத்தில் சொல்வார், உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம், இங்கே எல்லாரும் சரிசமம் என்பார். படத்தில் சொன்னதை படத்தின் வெற்றி விழாவில் நிரூபித்து காட்டிய அந்த நிகழ்வுகள் குறித்து திரு எம்.ஏ. முத்து அவர்கள் விவரிக்கின்றார். நாடோடி மன்னன் வெற்றி விழா சென்னை தீவுத்திடலில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அப்போது படத்தில் வேலை செய்த அத்தனை பேருக்கும் தங்க மோதிரம் வழங்கினார் எம்ஜிஆர். திரைப்படத்தில் வேலை செய்த கலைஞர்களுக்கு மட்டுமல்ல, செட்டில் டீ கொடுத்த பையன் முதல் பெரிய சம்பளம் வாங்கிய நடிகர்கள் வரை எவ்வித பாகுபாடும் இல்லாமல் ஒரே மாதிரியான மோதிரத்தை அறிஞர் அண்ணா கையால் வழங்கச் செய்தார். நாடோடி மன்னன் திரைப்படம் வெற்றி பெற்றிருக்காவிட்டால் எம்ஜிஆரின் நிலை மிகவும் சங்கடப்பட வேண்டிய கட்டாயத்துக்கு போயிருக்கும். அவ்வளவு சிரமமான பண நெருக்கடியில்தான் அந்த படத்தை நிறைவு செய்தார். படப்பிடிப்பு முடியும் போது தென்காசி ஆறுமுகம் என்பவரிடம் படத்தை ரிலீஸ் செய்வதற்கு முன்பாகவே முன்பணமாக ஒரு பெருந்தொகையை பெற்றார் எம்ஜிஆர். ஆனால் தென்காசி ஆறுமுகத்துக்கும் பண நெருக்கடி. அவர் அந்த வெளியீட்டு உரிமையை வேறொருவருக்கு கொடுத்துவிட்டு குறைந்த பணம் பெற்றுக்கொண்டார். திரையிட்ட இடமெல்லாம் வசூலை வாரி குவித்த நாடோடி மன்னனின் பிரம்மாண்ட வெற்றி திரையரங்கு உரிமையாளர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. ஆனால் படத்துக்கு உதவி செய்து உரிமை பெற்ற ஆறுமுகத்துக்கு கடன் தொல்லைதான் இருந்தது. பின்னாளில் எம்ஜிஆரை சந்தித்த போது தன் நிலைமையை சொன்னார் ஆறுமுகம். எம்ஜிஆருக்கு மிகவும் சங்கடமாய் போய்விட்டது. ஏன் எனக்கு முன்பாகவே சொல்லலை என்று மிகவும் வருத்தப்பட்டார். அவருக்காக ஒரு படம் செய்து அவரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினார். எம்ஜிஆருக்கு பொதுவாகவே ஒரு ராசி உண்டு. அவர் யாருக்காவது நல்லது செய்தார் என்றால் அதுவே அவருக்கு எதிராய் திரும்பும் அம்பு போல ஆகிவிடும். எம்ஜிஆர் அன்பு பாராட்டிய ஆறுமுகம் என்ன செய்தார் என்பதை பின்னர் சொல்கிறேன். புலிக்கு கூட பயப்படாதவர் எம்ஜிஆர். ஆனால் அவர் மனதை புண்படுத்தும் நண்பர்கள் அவருக்கு அருகிலேயே நிறைய பேர் இருந்தார்கள். புலிக்கு பயப்படாதவர் என்று வெறும் பெருமைக்கு சொல்லவில்லை, அவர் அதை நிரூபித்து காட்டியதால் தான் சொல்கிறேன். குலேபகாவலி படத்தின் போது ஒரு சம்பவம். புலியுடன் சண்டை போடும்படி ஒரு காட்சி. அதற்காக புலி வரவழைக்கப்பட்டு ஒரு பெரிய குழிக்குள் பாதுகாப்பாக பராமரிக்கப்பட்டு வந்தது. திடீரென ஒரு நாள் அந்த புலி குழிக்குள் இருந்து மேலே வந்துவிட்டது. இதை யாரும் எதிர்பார்க்காததால் அனைவரும் பாதுகாப்பான இடத்துக்கு ஓடிச் சென்று பதுங்கிவிட்டோம். ஆனால் எம்ஜிஆர் மட்டும் அந்த புலியின் நடமாட்டத்தை கவனித்தபடி அங்கேயே நின்றிருந்தார். யாருக்கும் தீங்கு நேர்ந்துவிடக் கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வுடன் நின்றிருந்தார். பின்பு புலிக்கு மயக்க மருந்து கொடுக்கப்பட்டு கூண்டுக்குள் அடைக்கப்பட்டது.
இது எனக்கு ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி. ஒரு நாள் எம்ஜிஆர் என்னிடம் PS வீரப்பாவுக்கு ஒரு படம் பண்றேன், இதில் வாத்தியார் வேடம், அதனால் ஆடை அலங்காரம் சிகை அலங்காரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்றார். எவ்வளவோ வேடம் அவர் சொல்லி இருந்தாலும் வாத்தியார் வேடம் என்றதும் அதில் தனி கவனம் வேண்டும் என்று அவர் நினைத்ததற்கு வாத்தியார்கள் மீது அவருக்கு இருந்த மதிப்புதான் காரணம். படம் தயாரானது. 1963இல். அந்த காலகட்டத்தில் பள்ளிக்கூட வாத்தியார்கள் என்றால் பஞ்சகச்சம், கோட்டு இல்லாவிட்டால் கோட்ஷூட், பெரும்பாலானவர்கள் வேட்டி சட்டை, இப்படி வாத்தியார்கள் என்றால் அவர்களது உடையே ஒரு அடையாளமாக இருந்த காலம் அது. எப்படி தனது உடையை வெளிப்படுத்தப் போகிறார் என்ற வாத்தியார்? இதுதான் எனக்குள் ஓடிய கேள்வி. சரின்னே, எப்படி மாற்றம் செய்யணும் என்றேன். சில மாற்றங்களை சொன்னார். வழக்கமாக அரைக்கை சட்டையானாலும் அது அவரது புஜத்துக்கு மேலே ஏறி இருக்கும். அதுதான் அவர் ஸ்டைல். இதில் அப்படி வைக்காமல் கொஞ்சம் தளர்வாகவும் கை நீளமாகவும் வைக்கச் சொன்னார். ஏதாவது புதுவித டிசைன் எம்ப்ராய்டரி வைத்து தைப்பதையும் தவிர்க்க வேண்டும் என்றார். என்னையா வாத்தியார்னு சொல்லிக்கிட்டு எம்ஜிஆர் ஏதேதோ ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வர்றாரேன்னு யாரும் முகம் சுளிக்க கூடாது. இதை நான் மறந்தாலும் இந்த படம் முடியும் வரை நீ மறக்கக்கூடாது என்று பாடம் நடத்திவிட்டு சென்றார். அதன்படி வளர்ந்த படம்தான் ஆனந்த ஜோதி. அந்த படத்தில் ட்ரில் மாஸ்டர் வேடத்தில் அவர் தோன்றியிருப்பார். குழந்தைகளுக்கு நல்ல கருத்துக்களை முன்வைப்பார். வாத்தியார் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற மாற்றத்தை அந்த படத்தில் அவர் அழுத்தமாக பதிய வைத்தார். ஆனந்த ஜோதி படத்தை பற்றி நினைக்கும் போது ஒரு நெகிழ்வான சம்பவம் நினைவுக்கு வருகிறது. இந்த படத்தில் வேலை செய்த சண்முகம் என்ற இளைஞன் எம்ஜிஆரின் ஆரம்பகால படங்களிலிருந்தே வேலை செய்து பழக்கமானவன். எல்லோரையும் விசாரிப்பது போல எம்ஜிஆர் சண்முகத்திடமும் என்னப்பா சாப்பிட்டாச்சா என்று விசாரித்தார். பதிலுக்கு சண்முகமும் ஆமாம், வயிறு முட்டை சாப்பிட வான்கோழி பிரியாணியா போடுறாங்க, ஏதோ சாப்பிட்டோம் உழைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். அவன் என் சக தொழிலாளிதான், என்ன இப்படி சொல்லிவிட்டானே என்று எனக்கும் அதிர்ச்சிதான். அவன் சொன்னது எம்ஜிஆரை வாட்டமுறச் செய்துவிட்டது என்பது அவர் முகத்தில் தெரிந்தது. மீண்டும் படப்பிடிப்பு தொடங்கியது. மதிய வேளை வந்தது. பிரேக் விட்டார்கள். ஆனால் சாப்பாடு வரவில்லை. PS Veerappa கம்பெனியில் சாப்பாட்டுக்கு எப்போதும் குறைவில்லைதான். ஆனால் அன்றைக்கு பார்த்து தாமதமாகிக் கொண்டிருந்தது. எம்ஜிஆர் வீட்டிலிருந்தும் சாப்பாடு வந்தபாடில்லை. ஒரு வழியாக சாப்பாடு வந்து சேர்ந்தபோதுதான் எல்லோருக்கும் காரணம் புரிந்தது. சண்முகம் ஒரு ஆள் கேட்டதற்காக மொத்த யூனிட்டுக்கும் வான்கோழி பிரியாணி சாப்பிட்டது. ஆனால் அன்றைக்கு வான்கோழி பிரியாணி சாப்பிடாத ஒருவரும் அங்கிருந்தனர். அவர் எம்ஜிஆர் தான். அன்று வியாழக்கிழமை, அவர் விரதம் இருக்கும் நாள், அசைவம் தொடமாட்டார்.
என்னன்னே அவன் கேட்டான்னு எல்லோருக்கும் பிரியாணி போட்டுட்டு நீங்கள் சாப்பிடலையே, இன்னொரு நாள் நீங்கள் சாப்பிட்றத நாளாக பார்த்து கொடுத்திருக்கலாமே என்றேன். நாம் உழைக்கிறதே இந்த அரைஜான் வயிற்றுக்காகத்தான். என்னமோ அவன் ஆசைப்பட்டு கேட்டுவிட்டான். அவன் கேட்ட அன்னைக்கே கொடுக்கிறது தானே சரியாயிருக்கும் புன்னகையோடு சொல்லிவிட்டு போய்விட்டார். திரு முத்து அவர்களின் வார்த்தைகள் பசுமை மாறாமல் அந்த காட்சியை படம் பிடித்து காட்டுகின்றன. சில நேரங்களில் சில மனிதர்கள் நினைப்பதையும் செய்வதையும் பல நேரங்களில் பலரால் நினைத்து கூட பார்க்க முடியாது, செய்யவும் முடியாது. நினைத்ததை உடனே நடத்தி முடிப்பதில் மக்கள் திலகம் என்றுமே முதல் தரமானவர். அதனால் தானே அவரால் நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் என்று
அழுத்தம் திருத்தமாக பாட முடிந்தது. அதுதான் மக்கள் திலகம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். Thank you friends.